நண்பா ஆரம்பிக்கலாமா?
நான் இருநூறு கோடி ரூபாய் தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறேன், எவன் கூப்பிட்டா உன்ன? அந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனே கவுன்சிலரு ஆ எம்எல்ஏ ஆ இல்ல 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 எதிர்கட்சி தலைவர் ஐயோ வேணாம் வேணாம், நேர முதலமைச்சர் தானே இவரு. ப்ரோ வெக்கிறோம் ப்ரோ ஆப்பு உனக்கு, வெக்கிறோம் ப்ரோ ஆப்பு உனக்கு.
எங்க அண்ணனோட வரலாறு தெரியாம பேசக்கூடாது. விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும்போது நூத்தி இருபது இடத்துல ஒரு போட்டோ மட்டும் வச்சு கவுன்சிலர் நின்னு ஜெயிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் அவர் சின்னதா ஒரு பிரச்சாரம் கூட பண்ணல, போட்டோ மட்டும் வச்சு ஜெயிச்சிருக்காங்க. இவ்வளவு மாசம் மக்கள் ஆதரவும் அதிகமா இருக்கவர் தான் எங்க அண்ணன். அவரை போய் நீங்க கவுன்சிலர் நில்லு எம்எல்ஏ நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் எங்க அண்ணன் சிஎம் ஆகக்கூடாதா?
நீ திரையில நல்லா இருப்ப, தரையில நல்லா இருக்க முடியாது. தரையில் திமுக மாத்திரம்தான் நன்றாக இருக்கும்.
அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
அப்படிலாம் உங்களுக்கு எங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் சொல்ல முடியாது. எங்க அண்ணன் நடிப்புலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட வராரு. நீங்க மக்கள் கிட்ட இருந்துகிட்டே நடிச்சிட்டு இருக்கீங்க. சரி, இவர் நம்மளுக்கு ஆப்பு வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் எல்லா Thalapathy அப்டேட்ஸும் கொடுத்துருக்கோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.